லூக்கா பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். பயப்படாதே சிறு மந்தையே என்று இயேசு சொல்லுகிறார். இன்றைக்கும் அநேகர் ஒவ்வொரு நாளும் பயத்துடனும் கண்ணீருடனும் பிரச்சனைகள், போராட்டங்கள், எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்பன போன்ற பயத்துடனும் சிந்தையுடனும் இருக்கிறதை காணலாம். இயேசு நம் எல்லாரையும் பார்த்து பயப்படாதே சிறு மந்தையே என்று சொல்லுகிறது மட்டுமின்றி நம் பயத்தை போக்கி நாம் சமாதானமாக வாழ வழிகாட்டுவார். அவர் காட்டும் வழியில் நாம் பயணம் செய்தால் நிச்சயம் நாம் இங்கே வெற்றியுடன் வாழலாம். இயேசு இந்த உலகத்தில் வந்து இருளில் வாழ்ந்த ஜனங்களை வெளிச்சத்தின் பாதையில் கொண்டு வந்து அவர்கள் மீண்டும் இருளுக்கு திரும்பாமல் பாதுகாப்பார். சிலர் சுயமாக சிந்தித்து வாழும்போது அவர்கள் பயணம் எங்கே தொடங்கியது, எங்கே முடியப் போகிறது என்னும் பயத்துடனே பயணிப்பார்கள். நாம் அவரை ஏற்றுக்கொள்ளலாம் என்று சிந்திக்கிறது அவர் நமக்குள் கொடுக்கும் மனம் திரும்பு என்னும் உள்ளுணர்வாகும். அந்த உள் உணர்வு அல்லது அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து அவர் சொன்ன உபதேசத்தின்படி நாம் வாழ்ந்தால் நாம் நிச்சயம் இங்கே வெற்றியுடனும் சமாதானமாகவும் வாழலாம். இயேசுவை நோக்கி, இயேசுவே, தாவீதின் குமாரனே, ஐயரே என்பன போன்ற பல பெயர்களிட்டு அவரை கூப்பிட்டவர்கள் பாவத்திலிருந்து விடுதலை, சரீரத்தில் சுகம், பிசாசின் கட்டுகளிலிருந்து விடுதலை பெற்றார்கள். ஆகாரின் அழுகுரலை கேட்டு பதிலளித்தவர் உங்களுடைய விண்ணப்பத்தின் சத்தத்தையும் கேட்டு உங்களுக்கு பதிலளித்து, பயப்படாதே சிறுமந்தையே, நான் உங்களை மீட்டு உங்களை கடைசி வரை கைவிடாமல் பாதுகாப்பேன் என்று சொல்லுவார். கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணுகிறீர்களா? இயேசு உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். அவரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிற உங்களை அவர் எல்லார் மத்தியிலும் உயர்த்துவார். நீங்கள் இயேசுவை ஸ்தோத்தரிப்பீர்கள், அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள்.